பொலிட்டிக்கல் பேக்ரவுண்டு இல்லாமல் இவ்வளவு ஆணித்தரமாக நீ என்ன பண்ணமோ பண்ணிக்கோங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற அந்த ஒரு விஷயத்த நயன்தாரா அவ்வளோ ஆணித்தரமாக கொடுக்கறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ரெண்டாவது, நயன்தாரா ஒன்றும் அவங்க வந்து அவங்களோட ஒரு யூடியூப் சேனலில் பொது வழித்தளத்தில் அவங்களுடைய லைஃப்பை பற்றி பயோகிராஃபியை பற்றி போடலை. அவங்க வந்து ஒரு ப்ரைவேட் OTT பிளாட்ஃபார்மில் காசு வாங்கி சேல் பண்ணியிருக்காங்க. அப்போது காசு வாங்கி அவங்க அங்கே சேல் பண்ணலாம், ஆனால் இவங்க காசு கேட்டால் தப்பா அப்படிங்கிறதான் கேள்வியாக இருக்குது. இப்போ சுசித்ரா பேசும்போது யாருமே காது கொடுத்து கேட்கல, எதுவுமே பண்ணலை. அவங்க இன்னும் சொல்ல போனால் சிலர்லாம் வந்து லூசுனே திட்டுனாங்க. அப்படியெல்லாம் வந்து பேசிக்கிட்டு இருந்த சுசித்ரா பேசுனது இப்போ எங்கே போனாங்க அப்படிங்கிறது தெரியவே இல்லை. அவங்க பாம்பேயில் போய் வேலைக்கு போயிட்டாங்க. இப்போ நயன்தாரா பேசும்போது இந்த நடிகைகள் எல்லாருமே வராங்க அப்படின்னா நீங்கள் முதல்ல வந்து முன்னாடி வந்து இந்த பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறத வந்து ஏன் நீங்கள் அட்ரஸ் பண்ணாமல் அதெல்லாம் பேசாமல் இப்போ ஃபைனலாக வந்து அவர் ஒருத்தவங்களோட ஷேடோ பின்னாடி வந்து வரிசையாக சொல்கிறது வந்து ஒரு நல்ல ஆரோக்கியமான விஷயமா இது பார்க்கப்படலை. இது என்னன்னா, யார் ஃபஸ்ட்டு கையை தூக்குவாங்களோ அவங்க தூக்குறதை பார்த்துட்டு நம்ம அடுத்து முடிவு பண்ணிக்கிறலாம் அப்படிங்கிற கதையாக தான் இது இருக்குது. இப்போ தனுஷ் சைட்லேருந்து என்ன தப்பு இருக்குது? நீங்கள் தனுஷை வந்து இவ்வளோ ஓவராக ப்ரொஜெக்ட் பண்ணி அப்பாவி மாதிரி உங்கள் அப்பாவி ரசிகர்கிட்ட நீங்கள் நடிக்கிற மாதிரிலாம் எல்லார்கிட்டையும் நடிக்காதீங்க, நீங்கள் யாருன்னு எனக்கு தெரியும் அப்படிங்கிற இந்த வார்த்தைகள்லாம் எப்படி ஒரு கடுமையான வார்த்தைகளாக தெரியலையா? அதை பார்த்து பார்த்து எழுதியிருக்காங்க சார். அந்த பேஜ் ஒன்று படித்து பார்த்தீங்கன்னா தெரியும். உங்களுக்கும் உங்களுடைய கிளைண்ட்டுக்கும் வந்து நாங்கள் 10 கோடி ரூபா நஷ்ட ஈடு கேட்போம் அப்படின்னு ஒரு லீகல் நோட்டீஸ் அனுப்பிச்சுட்ருக்காரு. 24 ஹவர்ஸ் டைம் கொடுத்துருக்காரு. அப்போது நீங்கள் அதுக்கு உண்டான சொல்யூஷனை பார்க்கணுமே தவிர அதை விட்டுட்டு ஆப்போசிட்டாக வந்து அந்த பிரச்சனையை வந்து வேறு மாதிரி திணிச்சு திரிச்சு அதில் வந்து உங்கள் வன்மத்தை கக்குனது ரொம்ப தவறான ஒரு விஷயம். அதே மாதிரி அவங்க சொல்ல வந்த விஷயம் இதுதான்னா இதை பற்றி மட்டும் தான் பேசியிருக்கணுமே தவிர.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார்.
சார் சமீபத்தில் ஒரு இஷ்யூ நீங்கள் பார்த்துட்டு தான் இருக்கீங்க. தொடர்ந்து வந்து 2 நாளாகவே அப்படியே தீப்பொறி மாதிரி பறந்துக்கிட்டே இருக்குது இணையதளங்கள் ஃபுல்லாக. தனுஷ் வந்து 10 கோடி ரூபாய் கேட்டு நஷ்டஈடு. சமீபத்தில் இதுக்கு உண்டான காட்சிகளை கூட பத்திரிகையாளர்களுக்கு காமிச்சிருக்காங்க. அந்த படத்தை 10 கோடி நஷ்டஈடு கேட்கும்போது எப்படி வந்து இவங்க தைரியமாக இந்த படத்தை வந்து போட்டு காட்ட முடியும்?
சார், இது ஆக்சுவலாக வந்து ரொம்ப தவறான ஒரு செயல் தான். இது நயன்தாரா பண்ணதுமே ஒரு தவறான ஒரு விஷயந்தான். ஆல்ரெடி லீகலாக வந்து 24 ஹவர்ஸ் டைம் கொடுத்துருக்காரு தனுஷ். அதை வந்து ரிமூவ் பண்ணிவிடுங்க அந்த கண்டென்ட்டை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இல்லைன்னா அது ஆட்டோமேட்டிக்காக கேஸ் ஆகிடும். ஸோ இப்போ அது ஆட்டோமேட்டிக்காக கேஸ் ஆகிடும். அண்டு ரெண்டாவது வந்துட்டு அவர் தெளிவாக சொல்லியிருக்காரு, என்னுடைய படத்துடைய ஃபுட்டேஜஸ் எதையுமே யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு. கேட்டால் இவங்க வந்து நாங்கள் வந்து மூவியில் யூஸ் பண்ணாத ஃபுட்டேஜஸ் தான் யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறாங்க. எந்த ஒரு ஃபுட்டேஜாக இருந்தாலும் ப்ரொடியூசர் தரப்புல இருந்து இருக்குது அப்படின்னா அது ப்ரொடியூசருக்கு வந்து சொந்தமான ஒரு ப்ராப்பர்ட்டி தான். அந்த ப்ராப்பர்ட்டி அவங்களுடைய அனுமதி இல்லாமல் வந்து எடுக்கும்போது இதை வந்து இப்படி பேசுகிறது ரொம்ப ரொம்ப தவறு. அது மட்டும் இல்லாமல் அவங்க அந்த பிரச்சனையை பற்றி மட்டும் பேசியிருந்தால் ப்ராப்ளம் இல்லை. அதை விட்டுட்டு வன்மத்தை கக்கிற மாதிரியே அந்த ஸ்டேட்மெண்ட் எழுதியிருக்கிறதா இன்னும் அடுத்த ஒரு பெரிய பிரச்சனையும் கூட. அதே மாதிரி நம்ம நேற்று அந்த இது ஷோலையும் பார்த்தாச்சு, ஃபுட்டேஜஸ் அவ்வளோ யூஸ் பண்ணியிருக்காங்க. என்ன தைரியத்தில் யூஸ் பண்ணாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல, ஏதாவது பின்புலம் இருக்குமான்னு தெரியல. பட் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக யூஸ் பண்ணியிருக்காங்க.
இல்லை, இதுக்கு பின்னாடி வந்து ஒரு அரசியல் கட்சி இருக்கிறதுனால தான் இவங்க இந்த மாதிரி தைரியமாகவே ஹேண்டில் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி இருக்கே சார்.
ஆமாம், இப்போ அருண் விஜய் கூட நேற்று ட்வீட் போட்டிருந்தாரு, பின்னாடி ஒரு பெரிய அரசியல் கட்சி இருக்கிற தைரியத்தில் தான் நயன்தாராவும் பண்ணுறாங்க அப்படின்னு. அது மட்டும் இல்லை, விக்னேஷ் சிவன் வந்து நிறைய அந்த கவர்மெண்ட் அண்டர்டேக்கிங்கில் என்னென்ன ப்ராஜெக்ட்லாம் இருக்கோ அந்த ப்ராஜெக்ட்லாம் பார்த்தீங்கன்னா அதுக்கு டேரக்டர் விக்னேஷ் சிவன் தான் இருப்பார். அது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். கௌதமனனுக்கு அப்புறம் விக்னேஷ் சிவன் தான் கவர்மெண்ட் நடத்துகிற கலை நிகழ்ச்சிகள் ஏதாவது சார்ந்த விஷயங்கள் எல்லாத்துக்குமே மெயின் டைரக்டராக இருக்கிறது விக்னேஷ் சிவன் தான் இருப்பார். ஸோ that என்னன்னா, ஒரு பொலிட்டிக்கல் பேக்ரவுண்டு இல்லாமல் இவ்வளவு ஆணித்தரமாக நீ என்ன பண்ணணுமோ பண்ணிக்கோங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற அந்த ஒரு விஷயத்த நயன்தாரா ஒரு ஆணித்தரமாக கொடுக்கறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதே மாதிரி வந்து அவங்க அதில் கொடுக்கறதுக்கு மிகப்பெரிய காழ்ப்புணர்ச்சி என்னன்னா, நீங்கள் வளர்ந்ததுக்கு காரணம் வந்து உங்கள் அப்பா கஸ்தூரி ராஜா, உங்கள் அண்ணன் செல்வர் ராகவன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லிட்டு நான் அப்படிலாம் வளரல அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தையும் பூடகமாக சொல்கிறாங்க. இப்போ பின்னாடி உங்களுக்கு பொலிட்டிக்கல் பேக்ரவுண்ட் இல்லாத மாதிரியும் எதுவுமே இல்லாத மாதிரியும் ஜஸ்ட்டு நானாக என்னுடைய முயற்சியில் வளர்ந்துருக்கேன் அப்படிங்கிற ஒரு ஆங்கிள் அவங்க சொல்கிறாங்க.
இல்லை, இது வச்சு பார்க்கும்போது என்ன ஒரு சிம்பத்தி தேடுற மாதிரி தானே சார் இருக்குது. அவங்க வந்து ஒரு சிம்பத்தி தேடுறாங்க, ஒரு பெண்ணுன்றதுனால வந்து ஈஸியாக வந்து நமக்கு சப்போர்ட் பண்ணிவிடுவாங்க அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்குறாங்களா அவங்க?
இல்லை, எனக்கு அது சிம்பதி தேடுறாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. பட் அதுக்குள்ளே இருக்கிற வன்மத்தை நல்லா தெரியுது. என்னன்னா, இவங்க 2 வருடங்களும் அங்கே காத்திருக்கோம் அப்படிங்கிறாங்க. இப்போ நீங்கள் சொல்லலாம், ஒரு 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 நயன்தாரா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய பெண், பல பேருக்கு இன்ஸ்பிரேஷனலாக இருக்கிற ஒரு நடிகை, அவங்க வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட்டு தனுஷ் மேலே ஒரு அலிகேஷன்ஸ் வைக்கிறாங்க அப்படின்னா அந்த அலிகேஷன் கண்டிப்பாக கவனத்துக்கு கொண்டு வரப்படும், எல்லாரும் பார்ப்பாங்க. அப்போ 10 கோடியா அப்படின்போது வாயை பொளந்து பார்ப்பாங்க. ஆனால் உண்மையிலேயே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து சிம்பத்தி அப்படிங்கிறது இன்டைரக்ட் மீனிங்காக எடுத்துக்கிட்டாலுமே கூட டைரக்ட் மீனிங் என்னன்னா, நானும் எதற்கும் சளைத்தவள் அல்ல அப்படிங்கிற அந்த ஒரு ஈகோ மனப்பான்மையை தான் இதை நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இவங்க பண்ணுற விஷயம் இந்த 2 வருஷமாக வெயிட் பண்ணுறாங்களே, கொடுக்கலன்னு அன்னைக்கே சொல்லி முடிச்சுட்டாங்கன்னா அன்னைக்கே இந்த இதை ரிலீஸ் பண்ணிடலாம்ல. ரெண்டாவது நயன்தாரா ஒன்றும் அவங்க வந்து அவங்களோட ஒரு யூடியூப் சேனலில் பொது வழித்தளத்தில் அவங்களுடைய லைஃப்பை பற்றி பயோகிராஃபியை பற்றி போடலை. அவங்க வந்து ஒரு ப்ரைவேட் OTT பிளாட்ஃபார்மில் காசு வாங்கி சேல் பண்ணியிருக்காங்க. அப்போது காசு வாங்கி அவங்க அங்கே சேல் பண்ணலாம், ஆனால் இவங்க காசு கேட்டால் தப்பா அப்படிங்கிறதான் கேள்வியாக இருக்குது.
இந்த நிகழ்வுக்காக நயன்தாரா பக்கம் ஒரு டீம், அதாவது தனுஷ் கூட நடித்த நடிகைகள்லாம் பார்த்தீங்கன்னா திடீர்னு பார்த்தீங்கன்னா அவங்க போடுற போஸ்ட்டுக்கெல்லாம் லைக் பண்ணுறாங்க, ஷேர் பண்ணுறாங்க, அதாவது ரிப்ளை பண்ணுறாங்க, அவங்களுடைய போஸ்ட்டுக்கெலாம் வந்து பண்ணுறாங்க. இது ஏதோ வந்து தனுஷ் மீது தனிப்பட்ட வன்மத்தில் ஏதோ இந்த அவரோட நடித்த நடிகைகளை இருப்பதாக தானே சார் தெரிகிறது.
ஆமாம் சார், அதாவது இப்போது தனுஷ் பற்றிய நிறைய அரசியல் புரசலான பேச்சுக்கள் வருவது எப்போவுமே வந்துக்கிட்டு தான் இருக்குது, இன்றைக்கி நேற்று கிடையாது. ஸோ அது வந்துக்கிட்டு இருந்தாலும் அவர் எதுக்குமே செவி மடுக்காமல் அவர் பாட்டுக்கு அவர் வேலையை பார்த்துட்டு போய்கிட்டே தான் இருக்கார். அவர் பெருசால எதுக்குமே ரியாக்ட் பண்ணதே கிடையாது. எனக்கு தெரிஞ்ச இந்த போயஸ் கார்டன் வீடுக்கு மட்டும்தான் அவர் மேடையில் ஏறி பேசியிருப்பார். மற்றபடி எங்கேயுமே எந்த ஒரு பிரச்சனைக்குமே வந்து அவர் பெருசாலாம் குரல் கொடுத்தது கிடையாது. அதே மாதிரி என்னன்னா இந்த நடிகைகள் எல்லாருமே அவர் கூட, குறிப்பாக அவர் கூட நடித்த நடிகைகள் எல்லாருமே இது போட்டிருக்காங்க அப்படின்னா, நயன்தாராவுடைய நிழலின் பின்னால் இவங்க வந்து இப்படி போடுறதுக்கு பதிலாக உண்மையிலேயே தனுஷ் என்ன பிரச்சனை பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத ஆணித்தரமாக அவங்க முன் வந்து சொல்லியிருந்திருக்கலாமே. அப்போ ஏன் சொல்லலை? சரி, இப்போ நயன்தாரா பேசியிருக்காங்க, அது கவனத்துக்குள்ளே வருது, அதனால இவங்க சப்போர்ட் பண்ணுறாங்க. இதற்கு முன்னாடி வந்து சுசித்ராவும் பேசுனாங்கல்ல, சுசித்ரா பேசும்போது யாரும் இந்த நயன்தாரா அவங்களையுமே வந்து சப்போர்ட் பண்ணவே இல்லையா? அன்னைக்கு பேசியிருந்துருக்கலாம்ல, இந்த மாதிரி வந்து சுயநலமாக இருக்காங்க, இந்த மாதிரி தனுஷ் இப்படி பண்ணுறாரு அப்படி பண்ணுறாரு அப்படின்னு பேசியிருந்துருக்கலாம்ல. இப்போ சுசித்ரா பேசும்போது யாருமே காது கொடுத்து கேட்கல, எதுவுமே பண்ணலை. அவங்க இன்னும் சொல்ல போனால் சிலர்லாம் வந்து லூசுனே திட்டுனாங்க. அப்படியெல்லாம் வந்து பேசிக்கிட்டு இருந்த சுசித்ரா பேசுனது இப்போ எங்கே போனாங்க அப்படிங்கிறது தெரியவே இல்லை. அவங்க பாம்பேல போய் வேலைக்கு போயிட்டாங்க. இப்போ நயன்தாரா பேசும்போது இந்த நடிகைகள் எல்லாருமே வராங்க அப்படின்னா, நீங்கள் முதல்ல வந்து முன்னாடி வந்து இந்த பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறத வந்து ஏன் நீங்கள் அட்ரஸ் பண்ணாமல் இப்போ வந்து இதுக்கு லைக்கும் அந்த ஸ்டோரிஸ் எடுத்து அவங்களுடைய பேஜில் ஸ்டோரிஸும் போடுறாங்க அப்படிங்கிறது உண்மையிலே சொல்கிறேன், இது வந்து ஒரு பழி வாங்குற நோக்கத்தின் உச்சபட்சமாக இருக்குது அப்படின்னு தான் சொல்ல முடியுது.
சரிங்க, யாருமே நடந்த நிகழ்வுல வெளிப்படையாக சொல்கிறது இல்லை. யாராவது ஒருத்தர் போட்டாங்கன்னா கூட சேர்ந்து இவங்களும் வந்து ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க, நானும் பாதிக்கப்பட்டேன். ஏன் இவங்களுக்கு ஏன் சொல்ல தைரியம் இல்லையா? ஏதாச்சும் ஒரு விஷயம் பூதாகரம் வரும்போது தான் வந்து இதை சொல்லணும்னு தோணுதா இவங்களுக்கு எல்லாருமே?
சார், அது வேற ஒன்றுமே இல்லை. என்னன்னா அது ஒரு சுயநலம் தான். இப்போ ஒரு நடிகர் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை பண்ணியிருக்காரு அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லிட்டோம்னா அவங்களுக்கு அடுத்து பட வாய்ப்புகள் வராமல் போயிடலாம், இல்லை இண்டஸ்ட்ரியை விட்டு காலி பண்ணிடலாம், எப்போ அந்த பொண்ணு வேணாம்ப்பா, தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணுவாங்கப்பா அப்படின்னு ஒரு டாக் வரலாம், இவங்களுடைய கரியர் வந்து இதனால் அஃபெக்ட் ஆகலாம் அப்படின்னு 1008 விஷயங்கள் மைண்டில் வச்சுருப்பாங்க சார். அதனாலேயே தான் இவங்க பெரும்பாலுமே வந்து இந்த ஒரு விஷயங்களை வெளியில் சொல்கிறது கிடையாது. ஆனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, ஹேமா கமிட்டின்னு பக்கத்து ஊரில் ஒரு விஷயம் நடக்கும்போது நடிகை பாவனா வந்து வெளிப்படையாக சொல்லும்போது கரியர் ஒன்றும் ஸ்பாயில் ஆகலையே. உண்மையை சொல்லும் போதுனால தான் இப்போ அங்கே அந்த இண்டஸ்ட்ரி ஒரு ஆரோக்கியமாக இருக்குது. இங்கே கூட ரோஹிணி மேடம் தானே இருக்காங்க, அரேஞ்ச் பண்ணியிருக்காங்களா, அவங்ககிட்டயே சொல்லியிருந்துருக்கலாமே. அப்படி எந்த ஒரு குற்றச்சாட்டுமே வந்து முன்வைக்காமல் சொல்லாமல் இப்படி ஷேடோ பின்னாடி இருக்கிறது எப்படி இருக்கும்? தமிழ் சினிமாவில் ஒரு சம்பவம் நடந்திருக்கு சார். பத்மபிரியாங்கிற நடிகை மிருகங்கிற படத்துக்கு டைரக்டர் சாமி வந்து என்னை அரைஞ்சிட்டாரு அப்படின்னு அப்போவே ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. இம்மிடியேட்டாக வந்து அதை அட்ரஸ் பண்ணாங்க. அப்போ அவர் மன்னிப்பும் கேட்டார். ஸோ அப்போது என்னன்னா, ஒரு நடிகை தன்னை வந்து அந்த இடத்துல வந்து தனக்குண்டான மரியாதை வந்து குலைக்கப்படும் போது அவங்க வந்து அந்த இடத்துல எந்திரிச்சு நின்று போராடுறாங்க, பேசுகிறாங்க. அதில் என்ன தப்பு இருக்குது? அப்போ பேச வேண்டியதானே. அதெல்லாம் பேசாமல் இப்போ ஃபைனலாக வந்து அவர் ஒருத்தவங்களோட ஷேடோ பின்னாடி வந்து வரிசையாக சொல்கிறது வந்து ஒரு நல்ல ஆரோக்கியமான விஷயமா இது பார்க்கப்படலை. இது என்னன்னா, யார் ஃபர்ஸ்ட் கையை தூக்குவாங்களோ அவங்க தூக்குறதை பார்த்துட்டு நம்ம அடுத்து முடிவு பண்ணிக்கலாம் அப்படிங்கிற கதையாக தான் இது இருக்குது.
இல்லை, தொடர்ந்து வந்து இந்த மாதிரி நிகழ்வுகள் ஏன் இதெல்லாம் வந்து கட்டுப்படுத்த முடியல? ஏன்னா காப்பிரைட் இஷ்யூன்றது எல்லா இடத்துலையுமே இருக்குது. ஒரு யூடியூப்ல ஒரு சின்ன ஒரு 3 செகண்ட் வீடியோ போட்டால் கூட அந்த வீடியோக்கு சொந்தக்காரர் நம்ம யூடியூப் சேனல்களே அடிக்கிறாங்க, உங்களுக்கு தெரியும். ஏன் ஒரு ஸ்டில்லை தூக்கி நம்ம அக்கௌண்ட்டில் தெரியாதனமா போட்டோம்னா அக்கௌண்ட்டே தூக்குறாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது அவர் கேட்குறதுல என்ன தப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி தான் கேட்குறாங்க. நீங்கள் வந்து ஃப்ரீயாக ஒன்று எங்கே இலவசமாக அந்த வீடியோ நீங்கள் வழங்கலையே, நீங்கள் ஒரு நிறுவனத்துக்கு பல கோடி ரூபாய் கொடுத்து விலைக்கு கொடுத்து தானே கேட்குறீங்க, நீங்கள் வாங்குனதுல இப்போ என் ஃபுட்டேஜ் எடுக்கும்போது எனக்கு காசு கொடுங்கன்னு கேட்குறாரு, நியாயம் அப்படின்னு தானே மட்டும் சார் சொல்கிறாங்க. தனுஷ் பக்கம் நியாயம் இருப்பதாக தான் சார் சொல்கிறாங்க.
தனுஷ் பக்கம் நியாயம் தான் சார் இருக்குது சார். நான் திரும்பவும் சொல்கிறேன், தனுஷ் மேலே இந்த ஒரு விஷயத்தில் முழுக்க முழுக்க அவருடைய ப்ராப்பர்ட்டி அவர் யாருக்கு கொடுக்கணும் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறது அவங்களுக்கே வந்து அது தெரிஞ்சிடும். அது வந்து அவங்களுடைய ஒரு தனிப்பட்ட முடிவு. இவங்க நானும் ரவுடிதான் படத்தில் 6 கோடி ரூபாய் பட்ஜெட்டை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி அது ஒரு பெரிய கான்ட்ரவர்சி ஆகி அந்த படத்தோடைய இதெல்லாம் வந்து பிரச்சனையாகி அதில் வந்து ப்ரொடியூசர் கடுப்பாக இருந்திருக்கலாம் இல்லையா? ஒரு மேடையில் வந்து நயன்தாரா அவர்கள் விருது வாங்கும்போதே சொன்னாங்க, தனுஷ் நானும் ரவுடிதான் படத்தில் என்னோட நடிப்பு உங்களுக்கு ரொம்ப பிடிக்கல அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன், அடுத்த படத்தில் நான் ஒழுங்காக நடிக்கிறேன் அப்படின்னு அந்த ஒரு வீடியோவுமே சமீபத்தில் வைரல் ஆச்சு. அப்போது அங்கே ஒரு மனக்கசப்பான ஒரு உணர்வுகள் இருந்திருக்குன்னு தானே அர்த்தம். அப்போ அந்த மனக்கசப்பான உணர்வுகளுக்கு இவங்க வந்து அதுக்கு ஏத்தாப்புல வந்து நாங்கள் மாதிரி ஒரு ஆல்பம் பண்ண போகிறோம், அதில் நானும் ரவுடி தான் படத்தோட ஃபுட்டேஜ் யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு நயன்தாராவோ விக்னேஷ் சிவனோ நேரடியாக போய் தனுஷை போய் மீட் பண்ணி பேசி இதை எனக்கு கொடுங்க அப்படின்னு எங்கேயாவது கேட்டாங்களா? கேட்ட மாதிரி ஏதாவது ஒரு ஸ்டேட்மெண்ட் அதில் எழுதியிருக்காங்களா? அப்படிலாம் எதுவுமே எழுதவே இல்லை. ஸ்ட்ரைட்டாக நாங்கள் 2 வருஷம் வெயிட் பண்ணோம், 2 வருஷம் வெயிட் பண்ணோம். முதல்ல ஏன் வெயிட் பண்ணுறீங்க? அதான் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டார்ல, அப்போயே நீங்கள் அடுத்த வேலையை பார்த்துட்டு போயிட்டு இருக்கலாமே, எதுக்கு 2 வருஷம் வெயிட் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு விஷயத்த சொல்கிறீங்க. அப்போது நீங்கள் நெட்ஃப்ளிக்ஸில் கான்ட்ராக்ட் போட்டு என்ஓசி வந்து அவங்க வந்து உங்களோட ஃபுட்டேஜை யூஸ் பண்ணுறதுக்கு எனக்கு என்ஓசி வேணும், நீங்கள் தான் வாங்கி தரணும்னு சொன்ன ஒரே காரணத்துக்காக தானே நீங்கள் வந்து சுற்றிக்கிட்டு இருக்கீங்க. இல்லைன்னா இந்த பிரச்சனையை வந்துருந்துருக்காதே. இப்போ தனுஷ் சைட்லேருந்து என்ன தப்பு இருக்குது? நீங்கள் தனுஷை வந்து இவ்வளோ ஓவராக ப்ரொஜெக்ட் பண்ணி அப்பாவி மாதிரி உங்கள் அப்பாவி ரசிகர்கிட்ட நீங்கள் நடிக்கிற மாதிரிலாம் எல்லார்கிட்டையும் நடிக்காதீங்க, நீங்கள் யாருன்னு எனக்கு தெரியும் அப்படிங்கிற இந்த வார்த்தைகள்லாம் எப்படி ஒரு கடுமையான வார்த்தைகளாக தெரியலையா? அதை பார்த்து பார்த்து எழுதியிருக்காங்க சார். அந்த பேஜ் ஒன்று படித்து பார்த்தீங்கன்னா தெரியும், அது வன்மமாக இருக்கிற மாதிரியும் தெரியும், அதே சமயம் அதில் சொல்ல வந்த கருத்துக்கள் எல்லாத்தையும் சொன்ன மாதிரியும் இருக்கும். ரெண்டுமே பார்த்து பார்த்து அவங்க எழுதியிருக்காங்க. இது வந்து வன்மத்தின் உச்சம் அப்படின்னு தான் நம்ம சொல்லியே ஆகணும்.
சார், இது சம்பந்தமாக தனுஷ் தரப்புலேருந்து எந்த விதமான அறிவிப்போ எதுவுமே வரலையா சார்? ஏன் சார்?
சார் தனுஷ் வந்து எப்போவுமே ரொம்ப கூலாக இது மாதிரி 1000 பிரச்சனை வந்துச்சு. அன்னைக்கு போயஸ் கார்டன் பிரச்சனையே வந்து அவர் ரொம்ப ஜாலியாக எப்படி பேசினாருன்னு பார்த்தீங்களே. இப்போ ஒரு வீடு கட்டினேன், ஒரு ஆசைப்பட்டேன், அதுக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனையாகும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் இது வரைக்கும் என்ன அதிகமாக ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு. நான் யாருன்னு எனக்கு தெரியும், என் பசங்களுக்கு தெரியும், அந்த சிவனுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டு கூல போய்கிட்டே இருப்பார். அதையும் மீறி 90% அவர் கொடுக்குறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதையும் தாண்டி இது கொடுக்க வேண்டிய அவசியமும் கிடையாதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவர் ஃபுட்டேஜ், அவரோட ஃபுட்டேஜை வந்து அவர் யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம், கொடுக்காம போகலாம். இப்போ எங்கேயுமே வந்து தனுஷ் வந்து தப்பு பண்ணிட்டாரு அப்படிங்கிற அந்த ஒரு பொய் பிரச்சாரம்லாம் கிடையாது. நயன்தாரா வந்து எனக்கு ஃபுட்டேஜ் நீ கொடுக்க மாட்டேட்டா, நீ முடிஞ்சதை பார்த்துங்க அப்படின்னு கேட்டது தான் தப்பே தவிர இவர் மேலே எந்த ஒரு குற்றச்சாட்டும் கிடையாது. அதனால தனுஷ் ரிப்ளை பண்ணுறதுக்கு பெரும்பாலும் சாத்தியக்கூறுகள் கிடையாது சார்.
இல்லை, இப்போ நீங்கள் இதிலே ஒரு நடுவில் ஒரு வார்த்தை சொன்னீங்க, சிவனுக்கு தெரியும் அப்படின்றது. அந்த ஸ்டேட்மெண்ட்டில் கூட ஹைலைட்டாக ஓம் நமச்சிவாயா அப்படின்றத அழுத்தி சொல்கிறாங்க.
எதுக்கு வந்து தேவையில்லாமல் வந்து அவருடைய நம்பிக்கையை ஏன் இவங்க புண்படுத்தணும்?
அதான் இது வந்து உண்மையிலே வன்மையான ஒரு கண்டிக்கத்தக்க ஒரு செயல் சார். என்னன்னா, ஒருத்தவங்களுக்கு ஒரு கடவுள் பக்தி, ஒரு இறை நம்பிக்கை, அவங்க எந்த கடவுளை கும்பிட்றாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு பிடித்தமான ஒரு விஷயத்த, அந்த இறை பக்தியை வந்து நீங்கள் புண்படுத்தும் நோக்கத்தில் அந்த ஸ்டேட்மெண்ட் கொடுத்ததுக்கே நான்லாம் வந்து சொல்ல போனால் ஒரு கேஸே போடுறேன், நீங்கள் கிண்டல் பண்ணுற மாதிரி போட்டிருக்கீங்க அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். பட் அது ஸ்பெசிஃபிக்காக இந்த மாதிரி வந்து என்னென்னலாம் பேசுகிறாங்க அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை தான் இந்த மேனிப்புலேட் பண்ணதில் எப்படியாவது தனுஷை ட்ரிகர் ஆகணும், ட்ரிகர் ஆகி அவர் வாயை திறந்து பேசிடணும். ஏன்னா இறை உணர்வை புண்படுத்தியாச்சு, அவனுடைய ஃபேன்ஸ் கிட்ட நீங்கள் இந்த மாதிரி நடிக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு இது பண்ணியாச்சு, எல்லாத்தையும் பேசினா ட்ரிகர் ஆயிடுவார் அப்படின்னு. நான் என்ன சொல்கிறேன்னா, தனுஷ் ஒருவேளை தப்பானவராகவே இருக்கட்டும், அவர் வந்து மேடையில் நடிக்கிறவராகவே இருக்கட்டும், எல்லாமே இருக்கட்டும், ஆனால் இந்த குற்றச்சாட்டுகள் எல்லாத்தையுமே இந்த அறிக்கையில் கொடுக்க வேண்டிய குற்றச்சாட்டுகளா அப்படிங்கிறதா என்னுடைய முதல் கேள்வி. இந்த குற்றச்சாட்டு உங்களுக்கு முதல்ல என்ன தோணுது? 24 மணி நேரம் டைம் கொடுத்து 3 செகண்டு டீசரில் வந்து என்னோட ஃபுட்டேஜை யூஸ் பண்ணிடுங்க, டெலீட் பண்ணுங்க, இல்லைன்னா உங்களுக்கும் உங்களுடைய கிளைண்ட்டுக்கும் வந்து நாங்கள் 10 கோடி ரூபா நஷ்ட ஈடு கேட்போம் அப்படின்னு ஒரு லீகல் நோட்டீஸ் அனுப்பிச்சுட்ருக்காரு. 24 ஹவர்ஸ் டைம் கொடுத்துருக்காரு. அப்போது நீங்கள் அதுக்கு உண்டான சொல்யூஷனை பார்க்கணுமே தவிர அதை விட்டுட்டு ஆப்போசிட்டாக வந்து அந்த பிரச்சனையை வந்து வேறு மாதிரி திணிச்சு திரிச்சு அதில் வந்து உங்கள் வன்மத்தை கக்குனது ரொம்ப தவறான ஒரு விஷயம். அதே மாதிரி அவங்க சொல்ல வந்த விஷயம் இதுதான்னா இதை பற்றி மட்டும் தான் பேசியிருக்கணுமே தவிர மற்ற விஷயங்களெல்லாம் இழுக்கக்கூடாது. இதில் வந்து இறை நம்பிக்கையை புண்படுத்துகிற மாதிரி வந்து கிண்டல் பண்ணுற மாதிரியான விஷயம், அதே மாதிரி அப்பாவி ரசிகர்கள்ட்ட பேசுகிறீங்கிற அந்த விஷயம் எல்லாமே வந்து வேணும்னேவும் அவரை ட்ரிகர் பண்ணி பேச வைக்கணும் அப்படின்றதுக்காக பண்ண ஒரு மோட்டிவாக தான் சார் இது இருக்குது.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.